ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்பா அம்மா. சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிட்டோம். வீடு எப்படின்னா ஓட்டு வீடு தான். அது மழை பெஞ்சா தாங்காது, ஒழுகிட்டே தான் இருக்கும். ஃப்யூச்சரில் என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு மழை பெய்தோ வெயில் அடிக்குதோ எதையுமே ஒரு கவலையே இல்லாமல் அம்மா அப்பா சேஃபாக இருக்க மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டணும், மழையில நனையாத மாதிரி.
என் பேர் வந்து ராமசாமி. என் மகா பிரேமா மெட்ராஸில் இந்த naan mudhalvan திட்டத்தில் படித்து எனக்கு வேறு வீடு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்குது, இந்த மாதிரி எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் எனக்கு வீடு கோரிக்கை வேணும்னு எங்கள் பாப்பா நிறைவேற்றினாங்க. அதை முதலமைச்சர் உடனே கோரிக்கை வச்சு மறுநாளே வந்து வீட்டை இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து வீட்டை வந்து பார்த்துட்டு முதலமைச்சர் என்ன வீடு வச்சுருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு போயிருக்காங்க. அதனால் அவங்க வந்து பார்த்துட்டு போனதுக்கு நாங்களே நினச்சி பார்க்கல. அவர் வந்து எங்கள் வீட்டை வந்து மிதிப்பாருன்னு எங்களுக்கே தெரியாது. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வந்து என்ன கேட்டாரு? வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணாரு?
எங்கள் வந்து வீடு வந்து கேட்டால் உங்களுக்கு சந்தோஷமா, உங்கள் வீடு வந்து இப்போ பார்த்து இது பண்ணிவிட்டு உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு இது பண்ணதுக்கு வீடு உங்களுக்கு மன சந்தோஷமா அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
உங்க வீடு ஓட்ட ஒரு வீட்டுல தான் இருந்திருக்கீங்க.
ஓட்டு. ஆமாம்
அப்ப பாப்பா அவ்வளவு கஷ்டத்துலயும் படிச்சிருக்காங்க.
ஆமாம்.
அதால உண்மை.
பாப்பா கஷ்டம் எப்படின்னா, பாப்பா ஃபஸ்ட்டுக்கு சேரும் போதே என் வீட்டம்மாவுக்கு மேல் சேரல. அப்போ அந்த மேல் இல்லாமல் 2 நாள் போய் காலேஜில் இருப்பாள். 2 நாள் வந்து வீட்டம்மா கூட வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். விடியாக்கெல்லாம் கொண்டு போய் நான் விடணும், சாயந்தரம் வந்து கூப்பிட்டு வரணும். இப்படியா என் பாப்பா படித்து இது பண்ணி என் வீட்டம்மா மேல் சேர்றதுனாலும் இவ்வளோ தூரத்துக்கு நான் கொண்டு போய் பாப்பாவை படிக்க வச்சு இது பண்ணதுக்கு எனக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி இருந்ததுக்கு.
வீடு ரொம்ப மோசமா இருந்துச்சு. அப்ப எப்படி?
ஆமாம், விடியக்கூடிய கண்டிப்பாக மழை ஓட்டு மண் வீடு தான், மண் வீடு தான்.
ஓகே.
நான் 2-3 ட்ரிப்பு கோரிக்கை இது பண்ணியிருந்தேன், அதில் நடக்கலை. இப்போ இதுக்கு நான் போகிறதுக்கு முன்னே கூட முதலமைச்சர் ஒரு ஸ்கீம் இது வச்சுருந்தாங்க. அதில் கூட போய் நான் போய் மனு வந்து இது கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஆமாம், அதில் கொடுத்து இப்போ அதுலேயும் செலக்ட் ஆகிருக்கான் பாப்பா. இதனால இது சேர்த்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு வீடு கிடைச்சிரும் கண்டிப்பாக அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க.
உங்களோட நீண்ட நாள் கனவு நிறைய இருக்கு. வீடு கட்டணும், அது எப்படி?
நீண்ட நாள் கனவுனா வீடு வந்து நான் இவ்வளோ தூரத்துக்கு போக கூட நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு எனக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மனசில் ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, எப்ப எத்தனை நாள் வீடு கட்டி முடிக்கும்னு சொல்லியிருக்காங்க?
இந்த 2 மாதத்தில் முடிக்கணும்னு சொன்னோம். 2 மாதத்தில் முடிச்சிருங்க, குயிக்காக முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
முதலமைச்சர் வேற என்ன பேசினாரு?
வேற ஒன்றும் பேச, நீங்கள் நல்ல உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு மிக்க நன்றி அப்படின்னு.
போன்ல பேசினா.
ஃபோனில் பாப்பாட்ட, உங்களுக்கு பாப்பா உங்கள் வீட்டில் தான் நிற்கிறேன், உங்கள் அப்பா கூட பேசிகிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு நீ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க சென்னையிலேருந்து வர முடியல. அதனால் பாப்பா உங்களுக்கு வீடு உங்கள் அப்பா சந்தோஷம்னு சொல்லிட்டாங்க. உனக்கு சந்தோஷமா அப்படின்னு பாப்பாட்ட கேட்டாங்க. எனக்கும் சந்தோஷம் தான், மிக்க நன்றி அப்படின்னு பாப்பா பேசினான்.
ஓகே, உங்க பேர்?
என் பேர் ராமசாமி.
வீடு நாங்கள் எப்போ கட்ட போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீ எப்போ வீடு கட்ட போகிறோம், நம்மளுக்கு வீடே கிடைக்காதவங்களுக்கு இந்த மலைக்குள்ளே தான் ஒழுவுத வீட்டில் தான் இருக்கணும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவங்க வீடு கட்டி கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். இனிமேல் உங்க மகள் வந்து ஒழுகுற வீட்டுல இருக்க மாட்டாங்க.
என் மகா வந்து ஒழுவுத வீட்டில் இருக்க மாட்டா.
ம்.
அவங்க நல்லா வீடு கட்டி கொடுத்துட்டாங்க முதலமைச்சர் ஐயா.
ஓகே. இன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்க?
அவங்க
இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்க, வந்து என்ன பண்ணாங்க? என்ன உங்களுக்கு தெரியுமா வர்றது?
வர்றது தெரியாது.
ம்.
அது பிறகு வராங்கன்னு சொன்னாங்க. சுரண்டை வரைக்கும் போயிட்டோம். அதுக்கு பிறகு வராங்கன்னு சொல்லவும் மறுபடியும் கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ஓகே. வந்து என்ன கேட்டாரு? இங்க வந்து என்ன பாத்து?
இங்கே வந்து என்ன கேட்டாங்க, உங்கள் அம்மா உங்கள் மகா கேட்டதை நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோமா, உங்களுக்கு வீட்டு வேலை நல்லா முடிச்சு தந்துடுவோம் அப்படின்னாங்க.
ம்.
நாங்கள் ரொம்ப நன்றி சார் அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபோன்ல பேசினாங்க. ஓ.
என் மாவட்ட போனில் முதலமைச்சர் கேட்டாங்க, எந்த கம்பெனியில் வேலை பார்க்க, எங்கே இருக்க, எங்கள் ஹாஸ்டல்லாம் நல்லா சாப்பாடு கொடுக்காங்களா வைக்காங்களா நல்லா கேட்டாங்க.
ம். ம்.
ஹாஸ்டலில் சாப்பாடெலாம் நல்லா இருக்குது, நான் இப்படி வேலை பார்க்கேன் அப்படின்னு அவள் சொன்னான். இந்த கம்பெனி அவள் இருக்க இடம் எல்லாம் முதலமைச்சர்கிட்ட சொன்னான் ஃபோனில் நேரடியாக.
ம். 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 ஒரு முதலமைச்சர் உங்க வீட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்காரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஆமாம், எவ்வளோ சந்தோஷமாக முதலமைச்சர் வீட்டுக்கு வந்திருக்காருன்னா ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அதனால் ரொம்ப எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ, உங்க பொண்ணு ஒரு படிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு போய்.
படித்து, ஆமாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து காலேஜு கவர்மெண்ட் காலேஜ் படித்து ஒரு வேலை கிடச்சிருக்குன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நாங்கள் வந்து நான் படித்ததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எனக்கு படிக்கவே தெரியாது. கையெழுத்து போடக்கூட நான் ஒன்று ரெண்டாக தான் போடுவேன், கையெழுத்தே போட தெரியாது.
ம்.
என் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு ரெண்டு பொண்ணு தான், ரெண்டு பொண்ணையும் நல்லா படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சேன். என் பிள்ளையும் நல்லா படிச்சுதான், கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், நல்லா படித்தா. படித்ததில் அவளுக்கு வேலை கிடச்சிட்டு கம்பெனியில், தனியார் கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை கிடச்சிருக்கு.
ம்.
இப்போ வேலை பார்க்கா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
சரி.